வணக்கம். ஜனநாயகத்து மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம இளம் தலைவர் ராகுல் காந்தி ஒரு ஒரு வாட்டியும் கரப்ஷனை பற்றி பேசியிருக்கிறார். ஏ ஒன் ஏ டூவை ரொம்ப பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார். பிரதமர் ஏ ஒன்னோட உட்காந்து பிளெயினில், அவரோட பிளெயினில் போகிறதையும் பார்லிமெண்ட்டில் பகிரங்கமாக காட்டியிருக்கிறார். அதுக்காக அவர் மேலே மான நஷ்டம் வழக்கை எழுப்பி அவரை பார்லிமெண்ட்லேருந்து வெளில தள்ள கூட அதை ட்ரை பண்ணாங்க. இன்றைக்கி தொண்ணூற்றொம்பது சீட் ஜெயிச்சு மூணு சுயேட்சையாக நின்ன காங்கிரஸ்காரங்க ஜெயித்தவங்க நம்ம கட்சியில் திரும்பி சேர்ந்து இன்றைக்கி நம்ம நூற்றி ரெண்டுக்கு பேராக தனியாக நிற்கிறோம். இந்த நூற்றி ரெண்டு பேரை கட்சியை பார்லிமெண்ட்டில் ஒரு பெரிய ஃபோர்ஸ். இது ராகுல் காந்தி மக்கள்கிட்ட கரப்ஷனை எக்ஸ்போஸ் பண்ணதுனால வந்த ஜம்ப்பு ஐம்பத்தி நாலுலேருந்து நூற்றி ரெண்டு. நம்ம அதானியை பற்றி ரெகுலராக பல இடத்துல பேசிக்கிட்டே இருக்கிறோம். செபி தலைவி மாதவி புச்சு மேலே பல ஆதாரத்தோட நம்ம குற்றம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. மாதவி புச்சும் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. ஆனால் சட்டம் தினம் ஒரு லேட்டாக வேலை செய்யலாம், ஒரு நாளைக்கு வேலை செய்யும். இந்தியாவில் வேணால் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கலாம். அதானி மேலே பல இடத்துல பல ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அமெரிக்காவில் ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு ஒரு அமெரிக்க கவர்மெண்ட்டோடு சேர்ந்து லஞ்சம் கொடுத்ததுக்கு அவர் மேலே கேஸ் பதிவு பண்ணி அவருக்கு புடி வாரண்ட்டு போட்டிருக்காங்க. அதனால் அவரால் அமெரிக்கா பக்கம் போக முடியாது, அமெரிக்காலேருந்து பணமும் ரைஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, கீனியாவில் ஏர்போர்ட்டையும் பவர் கான்ட்ராக்டும் கேன்சல் ஆகிடுச்சு. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா தோத்தப்புறம் ஜார்க்கண்ட்லேருந்து பவர் ரெடி பண்ணி அந்த ஊருக்கு அனுப்புறதுல எங்கள்கிட்ட வேணுங்கிற பவரை தான் வாங்கிப்போம், முன்னாடி நீங்கள் சப்ளை பண்ண பவருக்கு காசு கொடுக்க மாட்டோம், இப்போ கூட கரெக்டான காசு தான் கொடுப்போம், பழைய பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம்னு சொல்லி அந்த பவர் பிளான்ட்டை ஃபிஃப்டி பர்சன்ட் கெப்பாசிட்டியில் ஓட்டுற மாதிரி ஆக்கிட்டாங்க. இது ரெண்டாவது. மூணாவது அண்ட் பெரிய சிக்கல் இன்றைக்கி ஸ்ரீலங்காலேன்னு வந்திருக்கு. இந்த கவர்மெண்ட், அந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டோட தலைவர் திசநாயக்கா என்ன சொன்னார்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பவருக்கு வந்தோன்னா அதானியோட ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிடுவேன், ஏன்னா அங்கே நிறைய கோளாறும் கரப்ஷனும் நடந்ததுன்னு பல புக்காருங்க வந்திருக்குன்னு சொன்னார். நேற்று திடீர்திடுப்புன்னு எல்லா நியூஸ் பேப்பரும், ஹிந்து, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ரெண்டு இடத்துலையும் வந்திருக்கிற செய்தி என்ன சொல்லுதுன்னா, இந்த ப்ராஜெக்ட் இருக்கும், ஆனால் அதானி இருப்பாரான்னு சந்தேகம் சொல்லி அந்த கான்ட்ராக்டை ரிவோக் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா மாதிரி சின்ன ஊரில் பிரசிடெண்ட்டுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய டீலை கேன்சல் பண்ண முடியாது. அவர் முன்னாடியே எலெக்ஷனில் ப்ராமிஸ் பண்ணதை தான் அவர் பண்ணியிருக்கிறார். ஆனால் ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகல, ரிவோக் மட்டும் ஆயிருக்குன்னா வேறு யாராவது வச்சு அந்த ப்ராஜெக்ட் முடிச்சுப்பாங்களே தவிர அதானிக்கு ப்ராஜெக்ட் தர மாட்டாங்க. அவர் லஞ்சம் கொடுத்தாரு, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது இன்வெஸ்டிகேட் ஆகுமா ஆகாதாங்கிறது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் ப்ரைம ஃபேசி அவர் தப்பு பண்ணியிருக்கிறாருன்னு கிளியராக தெரிஞ்சிடுச்சு. அமெரிக்காவில் பெரிய ரெண்டு லா ஃபர்மை ரெக்ரூட் பண்ணி இந்த புடி வாரண்ட்லேருந்து தப்பிச்சிடலான்னு பார்க்குறாரு. அவ்வளோ ஈஸியாக தப்பிக்க முடியாது. அதனால் ஒரு நாளைக்கு நியாயம் கிடைக்கும். கட்சி காங்கிரஸ் திரும்பி ஆட்சிக்கு வரும். மக்கள் பணத்தை திரும்பி மக்கள்கிட்ட வாங்கி கொடுப்போம். நன்றி. நான் காங்கிரஸில் இருப்பது என் பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பது என் கடமை.